ராசிபுரம் மக்களே, இந்த ஒரு ஸ்பாட்ல ஒரு லட்ச ரூபாய்க்கு மூணு ஸ்கூட்டி தராங்க.
என்னது, ஒரு லட்ச ரூபாய்க்கு மூணு ஸ்கூட்டியா?
ஆமாங்க மக்களே, இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டு ராசிபுரம் எல்லை மாரியம்மன் கோயிலிருந்து ஸ்ட்ரெயிட்டா புதுப்பாளையம் ரோட்ல வந்தோம்னா கொஞ்சம் தூரத்துல லெஃப்ட் சைட்லயே லொகேட் ஆயிருக்க இந்த லைஃப் ஆல் பேட்டரிஸ்ன்ற ஷோரூமை தாங்க விசிட் பண்ணி பார்த்தோம். இங்க யகுஷான்ற பிராண்ட்ல ஒரு லட்ச ரூபாய்க்கு மூணு எலக்ட்ரிக் ஸ்கூட்டி தந்துட்டு இருக்காங்க. ஒன் டைம் சார்ஜ் ஃபில் பண்ணீங்கன்னா பிப்டி கிலோமீட்டர் ஓட்டலாம். ஹண்ட்ரட் கிலோமீட்டர் போற மாதிரியான பேட்டரிஸும் இருக்கு. Red, white, green, black, grey கலர்னு மொத்தம் அஞ்சு கலர் வேரியன்ட்ல லான்ச் பண்ணிருக்காங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு ஸ்கூட்டியை நீங்க ரோட்ல ஓட்டும் போது R C book, number plate, licence எதுவுமே தேவையில்ல. ஏன்னா இதுக்கு கவர்மெண்ட் ஃபுல் பர்மிட் கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு ஸ்கூட்டியை நீங்க த்ரீ டைப்ஸ்ல ஆக்சஸ் பண்ணிக்கலாம். நார்மலா சாவி போடுற டைப்லயும் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். கையில இருக்க இந்த பேண்ட் மூலியமாவும் நீங்க ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்மார்ட் கார்டு யூஸ் பண்ணி கூட ஆன் அண்ட் ஆஃப் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம மூணு டைப்ல நீங்க ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இங்க இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் ஆல்சோ அவைலபிளா இருக்கு. இந்த வண்டியோட முக்கியமான ஸ்பேர் பார்ட்டான பேட்டரி, கண்ட்ரோலர், மோட்டர்ன்ட்டு மூணுக்குமே ஒன் இயர் வாரண்டியோட கொடுக்குறாங்க. இங்கேயே சர்வீஸும் பண்ணி தராங்க. உங்களோட பழைய பைக்கை கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்சும் பண்ணிக்கலாம். இந்த பைக் வாங்குறதுக்கு ஆதார் கார்டு ப்ரூஃப் இருந்தா மட்டும் போதும். அண்ட் மக்களே, ஆல்ரெடி புக்கிங்கும் நிறைய போயிட்டு இருக்கு. வண்டியும் நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க. மோர் தென் டீட்டெயிலுக்கு ஸ்கிரீன்ல தெரியுற இவங்களோட நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. ராசிபுரம்ல ஒரு லட்ச ரூபாய்க்கு மூணு ஸ்கூட்டி தர இந்த ஒரு ஸ்பாட்டை மறக்காம விசிட் பண்ணி பாருங்க.